வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
ஒருத்த எத்தனை நாள் வெறிடா? ஒருத்த என்ன நினச்சிங்கிறா?
ஏய் வாங்க,
என்னது? ஒருத்த என்ன?
என்ன பாட்டு பண்ண? என்ன பாத்து?
நான் என்னடா தப்பா பண்ண? என்ன தப்பா?
ஏய் தப்பா தானே பண்ணவ? அந்த பாட்டு பாடு கேட்டு.
அவன் மூத்திரம் வாங்கி குடுறா.
ஏய்
நான் என்ன தப்பா பண்ண?
பாடுத.
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
மைமா பேரு,
அஞ்சலா
மைமா பேரு
அஞ்சலா.
அஞ்சலா.
அடப்பட பாடு நோவுது.
என்ன பாருங்க?
கபில் பூந்துட்டாயா? ஐயோ ஆ அதான் எஜமா சொல்லலான்னு வந்தேன்.
ஏய்
நெஞ்சலான்னு சொல்லலான்னு வந்தேன். ஒரு தொத்து வாங்கி முண்டான்.
பாடலாமா? தப்பா பாடலாமா?
ஏதோ தெரியாத வளர்த்துக்கிறேன்.
தெரியாது உழைக்க.
ஆ ஏதோ புலால ஆச்சு விட்டேன்.
எங்க சூட்டா?
புலோ புலோ
எங்க
புலோ ஏய்
எங்க சூட்டா?
புலோ புலோ.
என்ன சொல்ற?
உங்க தன்னா முக்கிறா? உங்க மேல என்னடா முக்கிறா?
ஏய் என்ன மீன் மட்டும் தவற பேசுற?
என்ன அட உங்க என்ன பண்ணுவா?
ஓத்த.
உங்க மேல என்னடா பண்ணுவா? என்ன என்ன ஓ தவாடா உமால
ஏய் என்ன பார்த்தது கண்டுகிட்டா?
உன்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டா
ஆட்டவங்க ஒண்ணு பார்த்துதான்.
என்ன பார்த்தா?
ஆட்டவங்க அம்மா ஒண்ணு பார்த்துதான். அம்மால டேய் ஆட்டவங்க உனக்கு என்னடா மரியாதை?
ஒரு மரியாதை தர மாட்டேன். ஏய், மரியாதை கொடுத்து பேசுற மாதிரி.
டேய் தர முடியாது பட.
ஏய் செரவலியா கம்மியா
டேய் கம்முன்னு இருக்குடா, மேலே ஊந்தானா சட்னி ஆயிடுவீங்க. ஏழு பேர் சாப்பாடை ஒரே ஆள் துண்டுறான் அவன்.
மாவட. டேய், நான் வார்த்தை பேசுற பத்தியா இல்லையா?
ரசத்துல சாம்பார் ஊற்றுறான், அது கூட நல்லா இருக்குன்னு ஆச்சு. நான் ஊத்துறான் பையன்.
மரியாதை கொடுக்க மாட்டேன்.
டேய் ஆட்டவங்க உனக்கு என்ன மரியாதை?
ஏய், பெரியவர்கள் பார்த்து என்ன செய்ய வேண்டாம்?
என்னதா
கையெடுத்து வணங்கணும் பெரியவர்களை.
வணங்க முடியாது மச்சான்.
வண நான் மச்சான் உனக்கு.
உன்னை சொல்லணும் ஓய் நானு.
மச்சான் வந்து ஓத்த ஏமா ஏறி நாலு பேரும் கும்பல்களை பிடிச்சினவன
யாரு ஒத்தையா சூத்த கீ சாப்பிடாம தடுத்தாங்களாடா?
என்னோட மரியாதை கொடுக்க.
அம்மால இறங்கி வாடா. ஒத்த இறங்கி வாடா பாரு. அம்மால இறங்கி வாடா. ஒத்தவா வச்சுக்கலாம் வா. அம்மால வா சிங்கிள்ஸ் வா. வாச்சா வா. அம்மால வா சிங்கிள்ஸ் வா.
ஏய்
என்னடா தேவடியா பசங்களை கட்டி
வந்துட்டார் பாத்தியா? இவர் தான் சம்சாரி வீட்டு புள்ள. இவர் சம்சாரி வீட்டு புள்ள, நானும் அந்த புள்ள. என்ன வார்த்தை சொல்லி பாரு.
என்னடா பண்ண பாடு? அம்மா ஐயோ, என்ன இவ்வளவு கோபம் கோபால?
ஏய், என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்ட தெரியுமா?
என்னங்க என்னங்க என்னங்க?
இந்த கூட்டத்துல என்ன ஓத்தாண்டாவா கேட்கலாமா என்ன?
அடா பாவி, என்ன கேட்டா
என்னை பார்த்து ஓத்தான்டா.
எவ்வளோ ஜனங்குது, என்ன ஒண்ணு கரு
இந்த கூட்டத்துல என்ன பார்த்து ஓத்தாண்டாவா?
என்னன்னு கேட்டா உன்னை பார்த்தா கேட்டான் இந்த பையன்.
ஆமாடா, இந்த பையன் கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான் இந்த சின்ன பையன்.
இவன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா?
உன்னை பார்த்தா கேட்டான் இந்த பையன்.
இந்த பையன் கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான்.
கேட்கலாமா அந்த வார்த்தைய?
உன்னை பார்த்தா கேட்டான் இந்த பையன்.
என்ன பார்த்து கேட்டான்டா அவன். இந்த பையன்டா.
என்னன்னு கேட்டான்.
நானாவது பரவாயில்ல ஒரு
தேவடியா மௌன கேள்வி வா.
யாரா கோத்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
எம்மா ஜனங்க
கோமால உனக்கும் அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் கோத்தாங்க
ஏய், யாரு மச்சான்?
கேக்குறான் அவன் கூட சண்டை போற யார் தாலி யார் அறக்குறான். டேய் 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 இங்க வா வா.
என்ன அதுக்கா அது அதுக்கா ஏய்
எம்மா ஜனங்குது, அவர் வயசு என்ன உன் வயசு எப்படி? எப்படி?
இப்ப என்னன்றா? என்னடா சொல்ற? அவன் மூஞ்ச அவனையும் பாரு.
கேட்கலாமாடா? டேய் கேட்கலாமா?
டேய் டேய் கேப்பனா என்ன பண்ணுவா?
டேய்
கேப்பண்டாவா?
ஆமா, எதுக்கு வந்தாங்க? டேய் எதுக்கு வந்த?
ஆட்டார் தானே கொண்டு வந்தா, இல்ல லாரி ஓட்டம்.
ஆட்டோ ஓட்டவா?
அவன் மூஞ்ச அவனையும் பாரு.
டேய் எதுக்கு வந்த?
மூஞ்ச பச்சை நல்லா.
காரி மூடா, அவன் மூஞ்சி காரி மூடா.
யாரு மூஞ்ச?
மூஞ்சி
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அவர் எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு. நான் எப்படியா மௌன நவுத்தி கடாச்சிடுவேன்.
யாரு மேலாரி வந்தா சூத்த அறுத்துருவோம் சூத்த. அந்த பண்ணு சூத்த அறுத்து காகாவை போட்டுருவோம் தெரிஞ்சுக்கோ.
சூத்த அறுத்துடுவியா?
ஆமா.
பையன் வேற கப்பல் அட்வான்ஸ் வாங்கிட்டு போறான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
கூத்து அறக்கிற வரைக்கும் போறானா எவ்வளவு செஞ்சு கொடுத்தாங்க. டேய் டேய், நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
ஓ யாரா?
மூஞ்ச பச்சை நல்லா ஓய் நெறி மூஞ்ச.
யார் மூஞ்சி? ஏன் மூஞ்ச? ஹேட்டவங்க தவ மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டாடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன போய் ஒயினரி மூஞ்சின்ற?
மூணு கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு
ஆமா,
ஆ சிக்கல் வேணாம்.
வை. என்னவோ பாடி இன்னைக்கு வாங்கிக்கலாம்.
டேய் எதுக்கு வந்தாங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்தா ஓத்த அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
டேய் சும்மா இல்ல,
ஏ
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட ஓட்டிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற
கட்டு கட்டா
காட்ட காட்ட படம்.
கட்டு கட்டா பணம் குத்துக்கிறேன்.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆமா, வாங்குறது அறுபதாயிரம் ஐம்பதாயிரம்.
வாகத்துல முக்காவாசி சுத்திடுறேன், முக்காவாசி இப்ப சுத்திடுறேன்.
முக்காவாசி
ஏய்
எடுத்து போய் நான் நான் ஒட்டியவா சாப்பிடுறேன்.
கொண்டு போடு.
வணக்கறாடி அம்மா. போய் எந்த போட்டுக்கிறாங்க?
ஏய் என்ன வேலை தெரியும்?
டேய் என்ன வேலை தெரியும்? பணத்தை யாருண்ட கொடுத்தா?
பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன
போடா, ஆள் இல்ல.
வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
சாட்சி யாராவது?
பணம் கொடுக்க போத சாட்சி யார் தெரியுமா?
யாரு?
அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா? டேய் என் பொண்டாட்டி பேருடாது.
பொண்டாட்டி.
அவன் தாண்டா சாட்சி.
பணத்தை எங்க அம்மாவோட கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
காமினி
ஓத்த இவளை ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஆமாண்டா.
ஐயோ,
எம்மா வேணுமா கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான்.
ரெண்டு பேரும் ஆஃபரு.
ஆப்பரா நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ அவனை ரெண்டுமே எனக்கு பார்த்தாரு.
நேற்று நேற்று ரெண்டுமே ரெண்டுமே உனக்கு பத்தாதே.
ஆமாண்டா.
இறங்குனா ஏழு வாட்டி கீப்பிய நீ.
ஏய்
வணங்க.
உனக்கு
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
நேற்று நேற்று
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஹாட்டங்கோத்த கேட்டா போடுற கேள்வி.
நான் தானே அந்த கம்பெனில ஏமாத்தால கேட்டுட்டு ஒல்லியாகிறான், கீழே இறங்கி ஓடிடுறான். நம்மளால இறங்கவும் முடியல, ஏறவும் முடியல. ரிட்டையர்மெண்ட் கொடுத்து
ஆ?
என்ன வேலை தெரியும் சொல்ல.
இதை விட்டா இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
கொலை கொலை கொலை. ஆயிரத்தி எட்டு என்ன வேலை தெரியும்?
தொழில் என்ன எஜமா?
ஏய், ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா உனக்கு?
என்ன தொழில் தெரியும்?
என்ன வேலை?
என் சிசியனை கேளு.
யார் அது?
ஏய், யாரு சிச்சியா?
யாரா
ஏ எஜமா எங்க தேடுறா
ஏய், யார் சிச்சியா? ஏய்
யாரா சிச்சியா?
என்ன பாடு? யார சொல்ற?
பாரு, தோனிங்கிறான் பாரு, சனத்தை உகலியாட்டம். என்ன அப்படி பாக்குறா?
ஏய், நீ அவன் சிச்சியா?
ஐயோ இரு, எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி. அப்பா
ஏய், நீ அவன் சிச்சியா?
இரு
என்னடா மாவன ஒரு நாளைக்கு ஒரு கார்ல போற நீ? நீ அவன் சிச்சியா?
ஐயா பேசலாங்களா?
என்ன பயப்படாது பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாது பேசு.
நீ இருக்கு ஒருத்தப்பா பயமாக்குது.
என்னத்துக்கா
என்னைக்கு சுச்சா பட்டி தாக்க அறுப்பியோ? ஆள் இல்லாத கூப்பிட்டா கூட வர மாட்டானப்பா. செச்சு கடுப்புல கோபம். ஏய் உம்மால சொல்லிட்டோமா?
ஏய், என்ன வேலை தெரியும்? செய்யற வேலை.
என்ன வேலை தெரியும்?
ஐயா பேசலாங்களா?
அட நல்லா என் பெருமை தூக்கி தள்ளு.
ஓடியாம அவனை இன்னோட தூக்கிற இரு.
என்னத்தா?
ஐயா நீ குரு.
ஓ வேற அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டு.
தப்பா என்ன அதுக்கே?
அட மரியாதை மனசுல இருந்தா போதும்பா. என்ன தலை?
அவனை நல்லவன் நினைச்சு சேர்த்தனும் அவன் தானே நம்ம சூத்துல நார உருக்கலாம். ஐயா பேசலாங்களா?
அட அட நல்லா சத்தமா பேசு.
கத்துறங்க
கூட்டத்தை பார்த்தல நல்லா கத்தி கத்தி பேசு.
பேசலாங்களா?
ஆ
ஐயா நீ குரு இவ்வளவு வேகமா யாரு?
ஓ குரு நான் தானே, குரு நான் தானே, குரு நானே நினைக்கிற அவன் உட்காருவான்.
ஓ அந்த புண்ணாக்கு துணவனுக்கு புத்தியே கிடையாது.
ஏன்டா உட்கார்?
ஒரு எஜமான் நான் நிக்கணுமா? நானு
அவர் வாழ்க்கையே போறாயா தாலி அறக்க தப்பா என்னாதிங்க ஐயா?
கை கட்டணுமா?
தப்பா என்னாதிங்க ஐயா?
நான் கை கட்டணுமா?
அவன் ஒரு மென்டலு. என்ன பண்றது?
குரு நான்
பூண்டு விற்கிறவன், புளி விற்கிறவன், சப்சா விற்கிறவன்லாம் கப்பல்ல சேர்த்து அவன் அவன் ஒரு ஒரு ஆட்டம் ஆடி காட்டுறான். நான் என்ன பண்றேன்? ஐயா இவ்வளவு வேகமா போறீங்களா?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து பார்த்த சாராய கடை வச்சு போயிச்சு போட.
தலைவரை பார்த்த என்ன கடை?
சாராய கடை
உதவ வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
சாராய கடையா?
ஆமா எஜமா நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
சாரா கடை ஏண்டா? ஏய், அந்த பையனை கூட நான் போயிருந்தா, அந்த பையனை கூட போயிருந்தா
அப்பா ராஜா ஜெயசிங் கப்பல் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்கின பேர் கூட்டிட்டு போ.
யார் வந்து மடையிற அவங்க தான் எனக்கு தன்னை ஒன்றரை லட்சம் சொல்லிக்கிறாங்க.
அருமையான தொழில்.
அடுத்த வாரம் போக போறேன்.
என்ன தொழில்? நான் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தேன், கூட வந்துரு.
ஐயோ, இதுக்கு சாகன கடை.
நல்ல வேலை.
ஆமா சூப்பர் வேலை மச்சான். ஆறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபாய்.
ஏய்,
என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து ஓத்த நக்கிற வேலை,
ஏய் என்ன வேலை?
நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுல மாட்டோம் எதுவும் கிடைக்கலன்னா வளைய விரிச்சு போட்டா.
நக்கு
மாட்டுறது மாட்டோம் எதுவும் கிடைக்கல.
எதுவும் கிடைக்கலன்னா நான் வாட்டமா கை காட்டு.
கோமால பாரு, எதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி நாக்கு போ. ஓ அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அடிக்க மாட்டேன்ல அவனை கூட சொல்லு.
எவனா கம்பெனியே மென்டல்.
ஏய் மென்டல சொல்றேன்.
என் தங்க வாடா, என் சேட்டு மேல ஏறி வாடா, தேவடி அம்மாவன.
யாரா?
அப்ப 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 கல்லு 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 கல்லு.
என்ன கால தாமதம் கட்டி கதிர கொட்டி இறக்கல.
ஆமாங்க.
அடங்க, இந்த நாட்டின் பெயர் என்ன?
ஓ தமிழ்நாடு.
ஆந்திரா வாடா, ஆப்பிரிக்கா குரங்கு.
இந்த கோட்டின் பெயர் என்ன?
வல்லாளவரி கோட்டை தாராளமும் பட்டினம்.
இந்த சாம்ராஜ்யத்தின் பெயர் தாராளம பட்டினா. இந்த தாராளம பட்டினத்து தாராளம தலைவனாக அறுபத்தாறு கோடி ஏய் வல்லால கண்ட கோபால கண்ட நாக கண்ட முத்திர கண்ட ஏடா ஒரு புகையில ஆயிரத்து சிகரா கண்டு இருக்கிறோம்.
அடா.
எனக்கு நிகர்,
உண்மை ஐயா.
யாரும் இல்லை.
எனக்கு எதிரே செஞ்சலக்க நிகர் இந்த
யார்
எனக்கே இந்த உலகங்கள் யாரு? உலகம் என்னை போற்றுற யாரு? யாரு?
அப்படி என்ன கீழே போட்டு போயிரா?
எதுமா இந்த சாமான எப்படி நீ தூங்குறா?
ஏய் ஆமாடா, மாட்டேன்.
அதான் இல்ல
எங்களை போன்ற சிங்கத்தை கருத்தில் கிடைக்கும். சதாயுதம் சதாயுதம்.
என்ன ஆயுதம் மோனில இப்படி தடிய.
தேவர்கள் சிறைப்பிடிக்க வேண்டாம், உடனே புறப்பட வேண்டாம்.
ஆமாங்க, பார்க்கல புறநாட்டு.
எங்கடா என் தம்பி?
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே உனது வலதுகரமாக இருக்கக்கூடிய ஆறுயிர் தம்பி பூபாலகன் பூபாலகன் வருகிறார், தம்பி வருகிறார், தம்பி வருகிறார்.
ம் முண்டே என்னுடைய தம்பி பூபால கண்டே. தம்பி பூபால கண்டா, நலமாக இருக்கிறாய் தம்பி?
அண்ணா அண்ணா. ஆமா அண்ணா, நலமாக இருக்குங்க.
கொஞ்சம் முகத்தை காட்டா தம்பி.
முகத்தையா அண்ணா, எனக்கு ஒரு ஆசை, உனக்கு முத்தம் கொடுக்கணும்னு ஒரு ஆசை அண்ணா.
என்ன முத்தத்தாரி?
முத்தம்
அடடா அடடா,
ஒரு முத்தம் இல்லடா, ஓராயிரம் முத்தம் குடுறா.
தோத்தாரா அண்ணா? ஒருத்தன் என்ன பேர்
டேய், அவர் யாரை கூப்பிட்டார்? தம்பின்னு தானே கூப்பிட்டாரு.
ஐயா, என் பேர் சின்ன தம்பிங்க.
என்ன தம்பி?
சின்ன தம்பி.
சின்ன தம்பி.
ஆ ஆ
போவோமா போன கூடாரம். ஐயோ, வந்து நின்னா பாத்தியா அம்மா, பொழிப்பு கவுத்து விட்ட சேங்கலாட்டம். அம்மா தலைச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சுதான் எழுப்பி வீட்டுக்கிட்டு போடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவலை விட்டுட்டுக்கிற புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. நின்னுங்கிறான் பாரு, நல்லா அர்த்தம் விட்ட பனை மரம் மாட்டோம். ஒரு அஞ்சு அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மொனியில நல்லா கூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொரு சொருவி நம்ம ஊரு முக்கொட்டு
என்ன பேசுறாங்க?
பெருங்க சொல்லிக்கிற அண்ணன் இல்ல அண்ணா, அவர் வரும்படியே உத்தரவு.
என்ன அவசர அனுப்பு வரும்படி மடையிலே சந்திக்கிறேன் இப்பொழுது.
எனது அண்ணனை
அண்ணா அண்ணா உனது அருமை தம்பி.
வணக்கம் வணக்கமே,
அண்ணா உனது அருமை தம்பி.
வணக்கம் வணக்கமே.
வணக்கம் வணக்கம் புகழ் வணக்கம் வணக்கமே. அண்ணா உன்னாரு தம்பி வணக்கம் வணக்கமே.
வணங்குகிறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்து.
பாதமே பழித்த தம்பி பார் உலகில் வாழ்கவே.
ஆதமே பணிய தம்பி பாருலகில் வாழ்கவே.
பாதமே பழித்த தம்பி பார் உலகில் வாழ்கவே.
பதம் பணிந்த தம்பி பாருலகில் வாழ்கவே
பார் உலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பார் உலகில் வாழ்கவே, நலமுடனே வாழ்கவே. பாதமே பழித்த தம்பி பார் உலகில் வாழ்க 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 வாழ்க.
வாழ்கவே.
தாய் மகேந்திரா, தாய் கரணா, நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் உருவத்திலும் தோற்றத்திலும் எப்படி இருக்கிறோம்
ஐயா இருவரும் ஏ ஆமாண்டா.
பாருங்க, அதே போல ஐயா வாமோனையா அப்பா இது
என்னடா காரணம்
தம்பி?
என்ன வச்சேன்?
ஜட்ஜி போடுகிறே
ஆமா சொல்லுங்கடா.
நமக்கு பகைவர்கள் யார்?
அந்த தேவர்கள்
அந்த தேவர்கள்
விடக்கூடாது அவர்களை நமது ஆயுதத்தில் மேல் கருவறுத்தவன் நான்.
ஐயா என்ன இருந்தாலும்
இருந்தாலும் இந்த
வல்லாளபுரி கோட்டையில
வல்லாளபுரி கோட்டை தாராள பூபட்டணம் சிறப்பான முறையிலே இருவரும் ஆட்சி புரிந்து வருகிறோம்.
உண்மை உண்மை ஐயா, உண்மைதான்.
அந்த தம்பி நாங்கள் ஐவராக பிறந்து
பிறந்த
பிறந்து
சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறோம்.
ஆமா ஐயா, சைலண்ட்.
சைலண்ட் சைலண்ட்.
இருந்தாலும் எங்களுக்கு பிறகு இந்த வல்லாளபுரி கோட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே என்ற மன வருத்தம் தான் அதிகமாகும்.
ஏ பிறகு
ஏங்க என்ன ஆடுறீங்க? என்ன கண்ணுல தண்ணி வரல பாரு, எச்சு தொட்டு.
எச்ச எச்ச தொட்டு வை.
என்ன வந்தது?
ஏன் அழுறீங்க? என்னங்க
ஏய், இந்த நாட்டை ஏழை ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை கண்ணனுக்கு.
சொல்லியிருந்தா நான் குழந்தை கொடுத்துருப்பேன்.
இதுக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஐயா, எண்ணாத சொத்துக்கள் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது.
ஆமா, இருக்கிறது இருக்கிறது.
உங்களுக்கு பிறகு இந்த வல்லாளபுரி கோட்டை ஆள்வதற்கு
ஆழ்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே.
ஆ ஆ ஆ பார்த்தாயா, புறப்பட்டு விட்டான் உன் பங்காளி.
ஆ,
அண்ணா, நாம் அனைவரும் பேசிக் கொண்டு இருக்கிறோம்.
ஏதோ வீணகான கேட்கிறதே.
நல்லவனாக இருந்தால்
யாராக இருக்கும்?
கோட்டைக்குள் விட வேண்டும்.
சைலன்ஸ்.
அடித்து துரத்த வேண்டும்.
ஆகாய ஜாக்கிரதை.
கண்ணார காண்பதற்கு திருக்கங்கள் போதாது. நாராயண
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு திருக்கங்கள் போதாது. பணிந்தன தரணி சரிந்தன தரணி கருண தெய்வமே
வண்ணமகிழ் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமகிழ் வடிவழகா நந்தா நந்தா.
மண்டலந்த பாஜவனி பாரதி தவனி
கண்ணா கண்ணா
மண்டலந்த பாஜவனி பாரதி தவனி மனோடு மணி வேண்டும் மனோடு மணி வேண்டும் மனகூந்தமை
வண்ணமகிழ் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமகிழ் வடிவழகா நந்தா நந்தா.
பார்க்கடல் பவனி பார்வதி சோதரணி
பார்க்கடத்துகில் பவானி பார்வதி சோதரணி,
பார்க்கடல் பவனி பார்வதி சோதரணி பட்ட மாமல தேனி பட்ட மாமல தேனி அசுதாம
வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா.
நாராயணம் நாராயணம்.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா. நானோ சக்தி லோகத்தை ஆண்டு வரும் பிரம்ம தேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரத மகா முனிவன், நாரத மகா முனிவனுடைய பெயர் பெற்று எந்தவித குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். சீரும் சிறப்போடு வாழ்ந்து வரும் தருவாயத்தில் நானோ ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமானது ஆயிரம் சுக்களாக போக வேண்டும் என்று அன்று தக்கரிட்ட சாபம். அந்த சாபத்தின் பிரகாரம் நான் கலகம் செய்ய வேண்டும். கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமானது வெடித்து சுக்கலாக போய்விடும். அப்படி இருக்கும் போது கலகம் செய்ய வேண்டும். கலகத்துக்கு வழி கிடைக்கவில்லை. கலகம் செய்ய வேண்டும் என்றால் என் தாத்தா நாராயணன் வைகுந்த வாசன் பரந்தாமன், என் தாத்தாவை நினைத்தால் கலகத்துக்கு வழி கிடைக்குதா என்று பார்க்கலாம். அறிவோம் நமோ நாராயண.